இறைவா, நீயே அனைத்தும். நம் குருநாதர் அகத்திய மாமுனிவர் உரைத்த முன்னோர்கள் தர்ப்பண ரகசியங்கள். சித்தன் அருள் 1566 அயோத்யா வாக்கு. பிப்ரவரி 9 2024 அன்று தை அமாவாசை திதியில் குருநாதர் அகத்திய பெருமான் உரைத்த பொதுவாக்கு. வாக்குரைத்த ஸ்தலம் ஸ்ரீராம ஜென்ம புண்ணிய பூமி அயோத்தி, சரயு நதிக்கரை. ஸ்ரீராம ஜெயம். ஆதிமூலனை மனதில் எண்ணி செப்புகின்றேன் அகத்தியன் அப்பனே. நலன்களாகவே அப்பனே வரும் காலங்கள் நன்றாகதான். ஆனாலும் மனிதனுடைய செயல்கள் எல்லைகள் மீறுமப்பா. அவை மட்டும் அல்லாமல் மனிதன் எதை எதையோ பயன்படுத்துவான். ஏன், எதற்கு என்றால் அப்பனே, கலியுகத்தில் மக்களுக்கு கஷ்டங்கள் தானப்பா அதிகம். இதனால் இக்கஷ்டங்கள் தீர பல வழிகளிலும் கூட மனிதனை நாடுவான். அப்பொழுது மனிதன் பல வித்தியாசங்களை பல பல வழிகளிலும் கூட எப்படி மனிதனை பின் மயக்கி, அதாவது இப்படி செய்தால் நன்றாகும் வாழ்க்கை உயரும் என்பவை எல்லாம் நடித்துக் காட்டுவான். இதுதானப்பா. ஆனாலும் யாங்களும் பார்த்து கொண்டேதான் இருக்கின்றோம் அப்பனே. அவனவன் செய்த பாவங்கள் புண்ணியங்கள் இதற்குப் பின் சரி பார்க்கப்பட்டவை பிறவி. அதை மனிதன் எப்பொழுது உணர்கின்றானோ அவந்தனுக்கு மேன்மைகள். பின் எப்பொழுது உணரவில்லையோ அவந்தனுக்கு கீழ்தனமான கஷ்டங்கள் ஏற்பட்டு பின் மீள முடியாத சந்தர்ப்பங்களும் கூட. இவை தன் நன்கு புரிந்தாலே போதுமானதப்பா. ஏன் எதற்கு யாங்கள் சொல்லிக் கொண்டே இருக்கின்றோம், எதற்காக என்றெல்லாம் முன்னோர்கள் மூலமாகவே முதலில் வருமப்பா அலைகளாக புண்ணியங்களும் பாவங்களும். இதை நன்கு புரிந்தாலே போதுமானதப்பா. ஒன்றை சொல்கின்றேன் அப்பனே. முன்னோர்கள் சொத்துக்கள் அனுபவிக்க மனிதன் சந்தோஷப்படுகின்றான். ஆனாலும் முன்னோர்களின் பாவங்கள் அனுபவிக்க மட்டும் ஏனப்பா கஷ்டங்கள்? இதனால்தான் மனிதன் இன்னும் இன்னும் மூட நம்பிக்கையிலே ஒளிந்துள்ளான் என்பேன் அப்பனே. அவ்மூட நம்பிக்கை எப்பொழுது ஒழிகின்றதோ அப்பொழுது மனிதனுக்கு புத்திகள் வந்துவிடும், உயர்ந்து விடலாம் அப்பனே. நன்மைகள் அப்பனே. ஏன் எதை அறிய அறிய இதனால் பல பல புண்ணிய நதிகளில் கூட நீராடி முன்னோர்களுக்கெல்லாம் ஏழ் தானங்கள் செய்கின்றோம் அப்பனே. நன்மைகள் நன்மைகள் இதற்காகதான். மனிதனின் உடலில் உள்ள செல்கள் பிரியும் பொழுது பல வழியில் கூட காற்றில் அப்படியே மிதந்து இதை கூட யாங்கள் சித்தர்கள் தவம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அவ்செல்கள் சித்தர்கள் அருகிலே வருமப்பா. இதனால் சித்தர்களும் கூட கண்டு கொள்வார்கள் அப்பனே, இவைதான் இவைதான் என்று.
ஆனாலும் பின் அவ் செல்களும் அதாவது ஆன்மா அப்பொழுது பேசுமப்பா. யான் என்ன தவறு செய்கின்றேன் என்று. எப்படி எங்கள் பிள்ளைகளை காப்பாற்றுவது? விட்டு விட்டு வந்து விட்டேனே என்றெல்லாம் அப்பனே. புரிந்து கொள்ளுங்கள் அப்பனே. இது சித்தர்களுக்கு மட்டும்தான் புரியுமப்பா. இதனால்தான் அப்பனே ரகசியங்கள் சித்து. இதனால் பேசுகின்ற பொழுது சரி, புண்ணியம் செய்து விட்டாயா? சித்தர்களிடம் ஆத்மாக்கள் பேசும் பொழுது என் அருகிலே உட்கார்ந்து அதாவது உட்காரு என்றெல்லாம் சித்தர்கள் அப்பனே. அப்பொழுது அமாவாசை திதிகளிலும் கூட பௌர்ணமி திதிகளிலும் கூட இன்னும் சொல்லப்போனால் ஞானிகளும் ரிஷிகளும் கூட புண்ணிய நதிகளில் கூட நீராடி நீராடி தவங்கள் மேற்கொள்ளுவார்களப்பா. அப்பனே அப்பொழுது அச்செல்கள் நதிகளிலே சிறிது தூரம் அடித்து செல்லும் அப்பா. அதாவது உறவினர்கள் யாராவது வருகின்றார்களா என்று ஏங்குமப்பா. அப்பனே, எள் எதற்கு? சோற்று பிண்டத்தில் எள் கலந்து தர்ப்பணம். அவ் செல்களை ஏற்கும் திறன் புரிந்து கொள்ளுங்கள் அப்பனே. எள்ளுக்குதான் உண்டு அப்பனே. நதிகளில் தர்ப்பணம் செய்யும் பொழுது நதிகளில் மிதந்து அடித்து செல்லப்பட்டு கொண்டிருக்கும் ஆத்மாக்கள் அதாவது செல்கள் நாம் தர்ப்பணம் செய்யும் பொழுது அந்த எள் சோற்று பிண்டம் ஏற்கும். அப்பொழுது இவைதன் கொடுக்கின்ற பொழுது பிண்டம் அச்செல்கள் அருகிலே வருமப்பா. அப்பனே நினைத்து உருகே கொடுத்து விட்டால் அப்பனே அச்செல்களுக்கும் கூட மகிழ்ச்சியப்பா. மீண்டும் ஆங்காங்கு தவம் செய்து கொண்டிருப்பார்கள் பல ஞானிகளும் கூட. இறைவனுக்காகவே இறந்தவர்கள் அப்பொழுது மீண்டும் அப்பனே சந்தோஷத்துடன் பின் ஞானிகளுக்கு அருகே அவைதன் செல்கள் ஒட்டிக்கொள்ளும் அப்பா. அப்பொழுது உன்னால் அதாவது இவ்ஞானிகளின் மூலம் யான் முன்னோர்களை பார்த்தேன். உங்களால் எந்தனுக்கு மோட்சமும் அவர்களும் நன்றாக இருக்கட்டும் என்றெல்லாம் வாழ்த்தும் ஆசீர்வதிக்கும். அவ் செல்களும் அதாவது ஆன்மாவாக வைத்துக் கொள்ளலாம். செல்களும் ஆன்மாக்களும் ஒன்று. அப்பனே இவை தன் அணு அணுவில் பிரிக்கப்பட்டது. இன்னும் இன்னும் சொல்கின்றேன் அப்பனே. இதை சரிமுறையாகவே கையாண்டால், ஏனென்றால் வரும் காலங்களில் பக்தியை பொய்யாக்குவான் அப்பனே. அதனால்தான் சொல்கின்றேன் அப்பனே. அப்பொழுது எங்களிடத்தில் பின் அவ் ஆன்மாவும் பேசும். மகிழ்ச்சி. யான் மீண்டும் பிறப்பு வேண்டாம். அதனால் உங்களிடத்திலே இருந்து நீங்கள் பின்மேல் லோகத்திற்கு அனுப்புங்கள் என்று எங்களிடத்தில் வேண்டுவார்கள். இப்படிதான் அப்பனே மோட்சம் கிட்டுமே தவிர.
அப்படி செய், இப்படி செய் என்றெல்லாம் இன்னும் தானங்கள் நல்முறையாகவே எதற்கு கொடுக்கச் சொன்னோம் அப்பனே? இயற்கை மூலிகைகளை எதை என்று அறிய அறிய வாழைக்காய் இன்னும் இன்னும் சில காய் வகைகளை கொடுத்தாலும் அதில் கூட ஈர்க்கும் சக்திகள் உள்ளதப்பா. இவைதனை நன்றாகவே முன்னோர்களுக்கும் கூட கொடுத்தால் அதன் மூலம் கூட பின் செல்களை ஈர்க்கும் சில காய்களுக்கே உண்டு அப்பனே. அனைவருக்குமே தெரிந்ததே அப்பனே விஷயங்கள் அப்பனே.
அமாவாசை திதிகளில் முன்னோர்களுக்கு காய்கறிகளையும் தர்ப்பணமாக கொடுப்பதும், அவர்களுக்கு படைக்கப்படும் உணவில் எந்தெந்த காய்கறிகளை சேர்க்க வேண்டும் என்பதை பற்றி பட்டியலே உண்டு. புராணத்திலும் கதை உண்டு. இது.